ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். வீட்டில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டுமா? அப்போ உங்கள் வீட்டில் ரோஜா செடியை வீட்டோட இந்த இடத்துல வைங்க போதும். ரோஜா பூக்களை பிடிக்காதவர்கள் நம்மள யாருமே இருக்க முடியாதுங்க. பொதுவாக பெண்கள் அவர்கள் வீட்டில் ரோஜா பூக்கள் அல்லது மணமான பூக்களை வீட்டின் அழகிற்காக வாங்கி வளர்ப்பாங்க. அச்செடியில் வளரும் பூக்களை அழகுக்காக வளர்ப்பதோடு மட்டும் இல்லாமல் அதை அவர்களோட பூஜைக்கும் பயன்படுத்திப்பாங்க. வீட்டில் வளர்க்க ஏற்ற பல வகையான பூச்செடிகள் இருக்குது. ஆனால் அவற்றில் ரோஜா பூ செடியை பலரும் வீட்டில் வளர்க்க ஆசைப்படுவாங்க. ரோஜா காதலின் சின்னமாக கூட கருதப்படுதுங்க. ஆனால் ரோஜா பூவானது ஒருவரது அதிர்ஷ்டத்தையே மாற்றக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரமும் சொல்லுதுங்க. அதுவும் அந்த ரோஜா பூ செடியை வீட்டில் வளர்த்து வருவது ரொம்ப நல்லதுங்க. இதனால் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகரிப்பதோட செல்வமும் பெருகுங்க. இப்போது வீட்டின் செல்வம் பெருகவும் வீட்டில் உள்ள பிரச்சனைகளை போக்கவும் ரோஜா செடிகளை எந்த திசையில் வைக்க வேண்டும் என்பதை குறித்து தாங்க இந்த ரோஜாப்பூ பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவு மட்டுமே இருந்தால் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் சிவப்பு ரோஜா மலர்களால் மகாலட்சுமி தாயாருக்கு அணிவிச்சு விளக்கேற்றி நீங்கள் பூஜை செஞ்சீங்க அப்படின்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பணவரவும் அதிகரிக்குங்க. தம்பதிகள் இடையே பிரச்சனைகள் இருப்பின் ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி ஃபுல்லாக நீங்கள் நிரப்பிட்டு அதில் ரோஜா இதழ்களை போட்டு படுக்கை அறையில் வச்சிருங்க. தினமும் இந்த தண்ணீரை ரோஜா இதழ்களையும் மாற்றி வர தம்பதிகளிடையே அன்பும் அரவணைப்பும் பெருகுவதோட வந்து நம்ம கண்கூடாக பார்க்கலாங்க. பண பிரச்சனைகளுக்கு ரோஜா பூ நல்ல தீர்வை தருங்க. தினமும் மாலை வேளையில் ரோஜா பூக்களை லக்ஷ்மி தேவிக்கு படைத்து வந்தீங்க அப்படின்னா பண பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு வந்துட்டு விடுதலை கிடைக்குங்க. அதுவும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 5 ரோஜா இதழ்களை வெற்றிலையோடு சேர்த்து துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் படைக்க வேண்டுங்க. இப்படி செய்வது மூலயமா பண பிரச்சனைகள் உடனே தீந்துருங்க. நீங்கள் மற்றவருக்கு கடனாக கொடுத்த பணம் இன்னும் உங்கள் கைக்கு வரவில்லை அப்படின்னா சிறிது கற்பூரம் மற்றும் கிராம்பை எடுத்துக்கோங்க. அது கூட சிவப்பு ரோஜாவையும் வச்சு துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் வந்துட்டு வைக்கணுங்க. இப்படி செய்வது மூலியமாக சிக்கிய பணம் திரும்ப நம்ம கைக்கு வருங்க. வீடு செல்வ செழிப்போடும் மகிழ்ச்சி நிறைந்ததுமாக இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிவப்பு ரோஜா பூவை லக்ஷ்மி தேவிக்கு படைத்து வர வேண்டுங்க. இப்படி 11 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா வீட்டில் செல்வம் பெறுவதோட வியாபாரத்திலே நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்குங்க. வீட்டில் இருப்போரோட ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டணும் அப்படின்னா வெற்றிலையில் ரோஜா இதழ்களை எடுத்து 11 முறை சுற்றி வெளியே தூக்கி எறிய வேண்டுங்க. இப்படி சுற்றி போடுவதன் மூலமாக ஆரோக்கியமும் மேம்படுங்க. வாஸ்துப்படி வீட்டில் ரோஜா செடிகளை வளர்க்க விரும்பினால் அந்த செடியை நீங்கள் தென்மேற்கு திசையில் வச்சு வளர்க்கணுங்க. அதுவும் சிவப்பு நிற ரோஜா செடியை வளர்க்க சிறந்த திசை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது தென்மேற்கு திசை தாங்க. இந்த திசையில் சிவப்பு ரோஜா செடியை நீங்கள் வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா சமூகத்தில் அந்தஸ்து அதிகரிப்பதோட வீட்டில் செல்வமும் மேம்படுங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் நன்றி.